ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி காரசாரமான டேஸ்ட்டில் சூப்பரான மாங்காயெல்லாம் சேர்த்து மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 3-4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இது தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம் அந்த வெங்காயத்தை. இப்போ பெரிய சைஸாக 2 வெங்காயம் எடுத்து பல்லாரி வெங்காயம் எடுத்து மிக்சியில் 1 2 சதைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், 1 2 அரைச்சி வச்சுக்கோங்க. அது கூடவே 2 தக்காளியுமே மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு திக்காக இருக்கும். இப்போ புளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய சைஸாக ஒரு 50 கிராமுக்கு மேலவே இருக்கும். இந்த புளி எடுத்து நம்ம தேவையான தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம குழம்புக்கு வைக்கிற தண்ணி. தண்ணி எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதில் கெட்டியாக புளி கரைச்சிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம தண்ணி ஊற்றினா டேஸ்ட் இருக்காது. இப்போ குழம்புக்கு தேவையான தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நல்லா காரமாக இருக்கும் இந்த தூள், அதனால் நல்லா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே குழம்பு தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதில் புளியை கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்து அதிலே கரைச்சி எடுத்துருவோம். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துட்டோம். பச்சை மிளகாயும் கொத்தமல்லி கருவேப்பிலை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மசாலா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். மண் சட்டியில் தான் தாளிக்க போகிறேன். மண் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு புளி குழம்புக்குலாம் நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூட வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவு எண்ணெயில் வதங்கி கொஞ்சம் பச்சை வாடை போகணும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை கொஞ்சம் போகணும். அந்தளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாடை போய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி மசாலாலாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறீங்களோ அதை நீங்கள் வந்து கரைக்கும் போதே கரைச்சி வச்சுருங்க. அடுத்தடுத்து சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஊற்றிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரட்டும். மண் சட்டி வந்து சூடு ஏறுற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நல்லா சூடு ஏறிச்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு நல்லா பச்சை வாடை போய் கொதிச்சிருச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்கானா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் திக்காக விடுவோம்.
பாருங்கள், இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு திக்காயிடுச்சு. இது போதும். இப்போ நம்ம இந்த டயத்தில் நம்ம மீன் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கிழங்கா மீன் தான் எடுத்திருக்கேன். கிழங்கா மீன் பார்த்திங்கன்னா குழம்பு வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பொரிச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடல் மீன் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கிழங்கா மீன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புலலாம் மாங்காய் போட்டு வச்சுன்னா அப்படி இருக்கும். நம்ம மீன் சேர்த்துட்டு ஒரு மாங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், மாங்காவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக பிரட்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா மீன் மாங்காய் ரெண்டுமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். பிரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம குழம்ப எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மீன் வெந்து மாங்காலாம் நல்லா வெந்திருக்கு. குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே குழம்பு வச்சு போட்டு கிண்டலாம் கூடாது, மீன் உடஞ்சிரும். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக மீன் எப்படி முழுசு முழுசாக இருக்குது. மாங்காவும் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே லைட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. நல்லா காரசாரமாக புளிப்பாக மாங்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்ருக்கீங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.